சாமி நான் தேடும் சொர்க்கமே சாமி.
சோ அப்புறம் எல்லாம் எப்படி இருக்கீங்க?
உங்களை பார்த்த உடனே எப்படி பாருக்கு டான்ஸ் சூப்பர்ல.
உன் கூட வந்துட்டு போறது எங்க புருஷன் கூட அவ்வளவு கொடுமைப்படுத்த மாட்டாங்க.
அப்படி சொல்லாதீங்கம்மா. ஏப்பா உற்சாகப்படுத்துறது நல்லதானே?
நல்லா பண்றீங்க. வர வர உங்களோட தொழிலோட டேலண்ட் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
வந்த வேலைக்கு போனோம். நீங்க எல்லாம் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கா?
நீங்க எல்லாம் நல்லா இருக்கீங்களா? முதல்ல எல்லாருக்கும் வணக்கம். போன வருஷம் பார்த்தது மறுபடியும் மீண்டும் உங்களை சந்திப்பதில் ரொம்ப பெருமையா இருக்கு. அன்பு நண்பர்கள், ஒளிநாடா செய்து கொண்டிருக்க அன்பு நண்பர்கள் நால்வருக்கும் மனமார்ந்த நன்றி நன்றி. ஏன்னா
உன்னைய பிடிக்கல, எனக்கு பப்பனத்தையும் பிடிக்கும் சொல்லிட்டேன் மாப்பிள்ள. அவன் சைட்ல இருந்து சண்டைக்கு வர்றியா?
எங்க போனாலும் இடைஞ்சல் இடைஞ்சல் இடைஞ்சல்.
இடைஞ்சல்.
வந்த வேலைக்கு போன போவோம்.
போமா
எரிக்கையா எரிக்கையா ரிச்சாவில
போறா. அப்படி ஏறிக்கையா ஏறிக்கையா அரிச்சாவிகளே,
எத்தனை பேர் ஏறினாலும் பஞ்சம் இல்ல. எரிக்கையா எரிக்கையா ரிச்சாவில இதுல எத்தனை பேர் ஏறினாலும் பஞ்சம் இல்ல. எங்களை போல் ஏறிட்டா ரிச்சா இருக்க முடியுமா? ஏறிட்டா பாரியா என்ன செய்ய முடியும்? பல பேர் உனக்கு தெரியுமா? போட்டி வேண்டாமா?
ஏறிக்கையா போடா, ஏறிக்கையா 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 அரிச்சாவிகளே
பேர் ஏறினாலும் பஞ்சம்.
போடு. ஆபே ஏ ஏ ஏ ஏ குத்துவா குத்துவா அப்படி போடு. என்ன என்ன அடா அடா ஆமா ஆஹா ஓஹோய் ஆஹா ஓஹோய்.
ஆம்பளைங்க நாட்டுக்குள்ள பொம்பளைங்க வீட்டுக்குள்ள முன்னோருங்க சொல்லி வச்சாங்க. என்ன மூளைகளை தள்ளி வச்சாங்க. ஆம்பளைங்க பொம்பளைங்க ஒண்ணு ரெண்டு வித்தியாசம், மத்தபடி ஒண்ணு இல்லைங்க. அடிக்க அடிக்க எல்லாம் சொன்னாங்க. ஆவால தள்ளி போனது ராணுவத்துக்கு எந்த துப்பாக்கி எதிர்த்து சக்தி உண்டு. ஆவால தள்ளி போனது ராணுவ
அப்படி எந்த துப்பாக்கி எடுத்து வீரமுண்டு.
ராணுவத்து பெண்களுக்கு அங்கதானே காவல்.
ஏறிக்கையா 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 அரிச்சாவிலே அடா அப்படி ஆஹா அப்படி ஆஹா அடி இந்த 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 இந்த
மாமா மாமா மாமா
அடி ஏமா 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 வாடே
மாமா மாமா
ஏமா ஏமா ஏமா
போல பெண் இருக்க வட்டமிட்டு சுத்திக்கிட்டு கிட்ட கிட்ட ஓடி வந்து தொடலாம். தாலி கட்டு முன்னே கை மேல படலாமா?
போறா மாமா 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 போடே
ஏமா ஏமா
மாமா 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 அப்படி போடு. இந்த ஆடா குத்து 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 போறா.
புண்ணியதா பிள்ளைகளை வந்து சேரும் ஐயா.
உன்னை உத்தமரே ரொம்ப உசத்தவரே பெத்தவரே ரொம்ப பெரியவரே
அவரை போல யாரும் இல்ல, அரசிவார் இந்த உலகத்துல
போடு.
கொண்ட மன்னனையா,
அடடடா அடடடா.
அன்பு கொண்ட மன்னனையா,
அடி ஊரெல்லாம் உன் பேரை கொண்டாடுங்க. அட நீ தட்ட தட்டி சிங்கம் கொட்டி தரதா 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 திடதா பட்டி ரொட்டி
உன் பேர சொல்லும் நீ பொட்டு வச்ச.
தங்க கொடை முறுக்கிடி மகனே. அடி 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 ஆவடே அஹை அஹை போடு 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 அப்படியே. நீ சூடான மோகினி கை தீண்டாத பல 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 பல. ஆ போடு ஆவடே. ஏ இந்தா ஏ இந்தா ஏ இந்தா ஏ இந்தா. போடு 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 அப்படி போடுறா. போடு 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 அப்படியே. இந்தா. சிவகாசி நதியே சிரிக்கின்ற விடியே உன்னை எந்த காலம் பார்த்தது தாயி, நீ எந்த காலம் சரியா ராயி. அப்படி பாரு. அடி எத்தனை மணிக்கு உன்னை வர சொன்னடி, எத்தனை மணிக்கு நீ வந்திருக்கடி? அடி உட்கார்ந்து யோசிப்பாங்கடா, இல்ல யோசிக்கிட்டு உட்காருவாங்கடா. போடா. ஏ ஏ ஏ ஏ அடடடடடடட. ஏ உட்கார்ந்து பல பல போடா. இந்த ஏ இந்த ஏ இந்த. அடி பச்சை மிட்டாய் சேலை கட்டி பட்டி ஒண்ணு ஓட்டு போடா. தட்டி கொண்டு போறவளே நெஞ்சிக்குள்ள நீ வாரியா. அப்படி அடடடடட பலே பலே பலே. ஆஹா ஏ டசக்கு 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 டுட்டு போடு ஆவடே. ஏ அண்ணன பாத்தியா? ஆ ஆ ஆ அப்பத்த கேட்டையா? கேட்கணும். ஆ ஆ ஆ ஆ. ஏ வேணா மச்சா வேணா. ஆறா அடி போராடடா ஒரு வாழடா வேங்கைகளும் இனி தூங்காதடா, விழியூ கடலா இனி மாறிடுமே. ஏ ஏ ஏ ஏ போடு. ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ அடடடடட. ஆ ஜிகு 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 ஜிகு. ஆ ஆ ஏ ஏ ஏ ஏ ஆ ஆ ஆ ஆ ஐயோ ஹுப் ஹுப் ஐயோ ஹுப் ஹுப் ஐயோ குப் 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 குப். அப்படியே ஒரே பக்கம் மேலே கீழே. அர் அர் புடுறா. ஏ மாடு புடி மாடு மாடு புடி மாடு. ஐயோ ஐயப்பா. அம்மா இவ்வளவு நேரம் ஆடினீங்க, எங்க மன திருப்திக்காண்டி ஒரு ஆட்டம் சரிங்களா? பாடலாம் நேப்பு. யமுனா நதி கரையோரத்தில் வந்தா உங்கள் பிருந்தாவனம், பூக்கள் எல்லாம் வீசும் மனம், காட்டில் உடை தேடும் மனம், ராத்திரி நேரத்து பூஜையில் ரகசிய தரிசன ஆசையில். ஆ ஆ அதாமா ஏ ஏ அடே ஆ ஆ தினம் ஆராதனை ஆ ஆ அதில் சுகவேதனை லா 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 லா. தேகமெங்கும் தேனூறுதி தீயில் மனோ தானாடுதி. ராத்திரி நேரத்து பூஜையில் ஆடே வட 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 ரகசிய தரிசன ஆசையில் ஆ ஆ தினம் ஆராதனை ஆ ஆ போடுற தப்போட போடு ராத்திரி நேரத்து பூஜையில்.
அப்பா சரி, எப்படி இருந்தாலும் சரிங்க.
மதுரை மாவட்டம் அனுப்பானடி AAR Ramar பாண்டியின் அன்பு தம்பிகள் கொந்தகை சீமை விஜய் கட்டாரி பயல்கடா மாவீரன் பசுபதி பாண்டியனார் சமூக நீதி போராளி தீபக் பாண்டியன் அன்புள்ளத்தின் சார்பாக அன்பு அந்த கொள்கை பாடலுக்காக 500 ரூபாய் அன்பளிப்படுத்தியுள்ளார்கள். அன்பு விஜய் கட்டாரி அன்பு உள்ளத்திற்கும் மற்றும் மாவீரன் பசுது பாண்டி சமூக நீதி போராளி தீபக் பாண்டி அன்பு உள்ளங்கள் அன்பு தம்பிகள் அத்தனை பேருக்கும் நன்றி நன்றி வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அந்த வேலைக்கு போனோம். நம்மளுக்குன்னு ஒரு ஆள் இருக்காங்க, அவரை கூப்பிட்டு வேலையை வாங்கணும்.
ஆமாடா, கூப்பிடுமா, கூப்பிடுங்க, டக்குனு கூப்பிடுமா, லாலா லாலா போடுமா.
அதனால கூப்பிடுவோம். ஒழுக்கமாரியா வந்ததுல இருந்து லாலா
ஏமா ஏப்பா ஏப்பா நான் நல்லா பாடலையாப்பா? என்ன நீ பொம்பளை சப்போர்ட் போ, நீ பொம்பளைட்ட அடி வாங்குறாள், நீ சொல்லுவையா நல்லா பாடலைன்னு? நல்ல ஈன்னு அந்த பிள்ளைய இங்க வருமா, நீ இப்படி ஆட்டுற பாக்குறாப்புல.
அது பாக்குறதுக்கு தானே
முதல்ல வாடிய தொட நீ முதல்ல.
ஐயா, பாக்குறதுக்கு தானே கூட்டிட்டு வந்திருக்காங்க. அப்புறம் என்ன கண்ணை முடிக்கவா கூட்டிட்டு வந்திருக்காங்க?
அதுக்காண்டி பொம்பளை சப்போர்ட் பண்ணா.
இருக்கிற வரையும் 8 மணி நேரம் இங்க இருக்க போறோம். எல்லாம் நல்லா சந்தோஷமா பாருங்க. காலையில அவங்கவுங்க பொண்டாட்டி அவங்கவுங்க புருஷன் எல்லாம் அப்படியே தனியா போயிடுவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆனா உனக்கு அவருக்கு ஒரு ஒற்றுமை இருக்கு.
என்ன
அவர் மண்டைய பாத்தியா, அந்த மாதிரியே இருக்கு அவரு.
அழகு, நீ கவலைப்படாத.
அடே அப்ப
அந்த பையன் இப்ப வயசுல இருக்கனால அப்படி, உன் வயசு வர்றப்ப அங்க என்ன லட்சணத்துல இருக்குன்னு பாப்போம்.
ஏ நொப்பாட்டுமா பூரா பூரா நீங்க பூரா ஒரே காலேஜ் ஃப்ரெண்டா?
செல்லக்குட்டி, நீ கவலைப்படாத. உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா இல்லையா?
ஆக
ஆயிடுச்சா? பேத்தியெல்லாம் இருக்கா? பொண்டாட்டி கல்யாணம் ஆகுது, நீ பேத்தி எடை எதை வேணாலும் இரு.
நீ உனக்கு சுண்ணத்துக்கு ஏ நீ கல்யாணம் என்ன கல்யாணம், சுண்ணத்து கல்யாணமா பண்ண முடியும்?
அட நான் என்னமோ பண்ணிட்டு போறேன் இல்லையா? பொண்டாட்டி இருக்கா இல்ல? எங்கே என்னைய பாரு, பொண்டாட்டி இருக்கா? இருக்கா? சரி, இருந்தா என்ன ஒரு சின்ன விடாவாது என்னை வச்சுக்கவே மாட்டியா? நீ செய்ய வேண்டாம், பேசாம இரு, நான் செஞ்சுக்கிறேன்.
ஆமா, அதோட உன்னை அடக்கம் பண்ணிடலாம். உனக்கு இன்னைக்கு முழிச்ச மூஞ்சி சரியில்லை, நீ கூப்பிடுமா ஆள சிங்காரம் பண்ணிக்கிட்டு.
தடை கட்டிக்கிட்டு மதாபு சுந்தரி ஒருத்தி வந்தாளா, அதான பார்த்து அசந்து போய் நின்னாளா.